ஒருமுறை நாரத முனிவர் சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நமசிவாய எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை அறிய விரும்பினார். அவர் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானிடம் கேட்டார், பிரபு, இந்த மந்திரத்தின் மகத்துவம் என்ன? சிவன் சிரித்துக்கொண்டு, இது அறிய சிறிது காலம் பொறுத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். நாரதர் ஆச்சரியத்தில் இருந்தபோது சிவன் ஒரு பாறையில் நமசிவாய் என்ற மந்திரத்தை எழுதினார். அதன் பிறகு அதை பிளந்து இரண்டு துண்டுகளாகச் செய்தார். அதிர்ச்சியாகிய நாரதர் அந்த பாறை தூசியாகி பூமியில் கலந்ததை பார்த்தார். அதன் பிறகு தூரத்தில் செழிப்புமிக்க நிலத்தில் பசுக்கள் மேய்கின்றன, செடிகள் தழைக்கின்றன, ஆறுகள் வழிந்தோடுகின்றன. சிவன் கூறினார், அது மந்திரத்தின் சக்தி. அது எங்கு சென்றாலும் வாழ்வு மலர்கிறது, சக்தி பெருகுகிறது. அன்று முதல் நாரதர் ஓம் நமசிவாய மந்திரத்தின் மகத்துவத்தை புரிந்து கொண்டு உலகத்திற்கு போதித்தார்.